Delhi car வெடிப்பு சம்பவம் தொடர்பான புதிய CCTV காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. Delhi கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான புதிய CCTV காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பரபரப்பான நெரிசல் மிகுந்த சாலையில் கார் வெடித்த பதற வைக்கும் காட்சி சிசிடிவியில் பதிவாகியிருக்கிறது. அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மிகவும் ஒரு பதைப்பதைப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டைக்கு அருகே அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு கார் வெடித்து சிதறியதுல கிட்டத்தட்ட 12 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பலர் காயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த சூழ்நிலையில இந்த பயங்கரவாத தாக்குதல் எப்படி நடந்தது அப்படிங்கிற தொடர்பான ஒரு CCTV காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த நிகழ்வு நடந்த உடனேயே அங்க Delhi காவல்துறையினர், NIA, NSG இவங்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தினாங்க. அப்ப Delhi காவல்துறை ஆணையர் வந்து பேசும்போது சரியாக மாலை 6:52 மணிக்கு ஒரு i20 car வந்து சிக்னல் கிட்ட மெதுவாக வந்து சென்றது. சில நொடிகள்ல அது வெடித்து சிதறியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது இந்த காட்சிகள்ல நம்மளால பார்க்க முடியும். ஒரு கார் வந்து மெதுவாக வந்து நிற்பதையும் உடனே அது வெடித்து சிதறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதுல நீங்க அந்த காட்சியிலே பார்க்கலாம், அந்த எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்றாக அந்த கார் வெடிப்பு இருந்தது அப்படிங்கிறத, எந்த அளவுக்கு தீ ஜுவாலைகள் பரவி வருகிறது அப்படிங்கிறத, அதாவது வெடித்து ஸ்ப்ரெட் ஆகுறது அப்படிங்கிறத நம்மளால இதுல பார்க்க முடியுது. தற்போது இதையும் வச்சு காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. ஏன்னா சம்பவம் நடந்த உடனேயே அங்க சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய CCTV காட்சிகள் எல்லாம் எடுத்து அதை ஆய்வு பண்ணி தான் இந்த தாக்குதலை நடத்தினது யாரு அப்படிங்கிற விவரத்தையே கண்டுபிடிச்சாங்க. தற்போது அதன் தொடர்ச்சியாக இந்த CCTV காட்சியும் வெளியாயிருக்கு. இந்த ஹூண்டாய் i20 காரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபரிதாபாத்ல இருக்கக்கூடிய செக்டார் 37ல வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த கார் நிறுவனம் அதை விட்டுறது அப்படிங்கிறத கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. எல்லாம் ராயல் கார் ஜோன் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து அதை வந்து வித்திருக்கிறாங்க அந்த காரை. பல பேரோட கைமாறி தான் தற்போது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இந்த கார் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2014ஆம் ஆண்டு இந்த கார் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் Delhi யில ஒருவருக்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்படி மாறி மாறி Pulwama வை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட இந்த கார் போயிருக்கு. அந்த காரை தான் உமர் அப்படிங்கிற பயங்கரவாதி தாக்குதலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார். இந்த கார் எங்கெல்லாம் போச்சு அப்படிங்கிறத பல்வேறு CCTV காட்சிகளை ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எங்க இருந்து எந்த வழியாக எத்தனை மணிக்கு Delhi க்குள்ள வந்தது, அதன் பிறகு மாலை வரை எங்கெங்கெல்லாம் இருந்தது, குறிப்பாக ஒரு தாக்குதலுக்கு முன்பாக ஒரு 3 மணி நேரம் பயங்கரவாதி உமர் வந்து காத்திருந்தார் அப்படிங்கிற செய்தியும் வந்தது. அதுவும் CCTV காட்சி மூலமா தான் கண்டுபிடிச்சாங்க. யாருடைய உத்தரவுக்காக அல்லது ஆணைக்காக அவர் காத்திருந்தார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு மேலும் ஒரு மருத்துவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களே இப்படி ஒரு பயங்கரவாத செயல்ல ஈடுபட்டு இத்தனை பேருடைய உயிர் பறிபோக காரணமா இருக்காங்க அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நெட்வொர்க் ஃபுல்லாவே டாக்டராக இருக்கிறது நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. மொத்தமாக இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை அல்லது டாக்டர்ஸை பயன்படுத்தி தான் இந்த காரியங்களை பயங்கரவாதிகள் செய்திருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல மேலும் பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.